ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வெளியில் போயிருந்தேன். இப்போ எடுத்தோடனே என்னடா இது சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு பார்ப்பீங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர வழியில் கொஞ்சம் பேக்கரி போயிட்டு வாய் ஒரு மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிடும் போல் இருந்துச்சு. அதனால் சமோசா வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு குழந்தைங்களுக்கு குழி பணியாரமும் அதே சமோசாவும் வாங்கிட்டு வந்தேன். எந்த வீடியோவும் எடுக்க முடியல. இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை ஈவினிங் எடுத்தேன். நீங்கள் பார்க்கும்போது வியாழக்கிழமை ரம்ஜான் டே தான் வந்து பார்ப்பீங்க. ரம்ஜானும் வருது, அதே மாதிரி நம்மளுக்கு கிருத்திகையும் வருது. நான் பீரியட்ஸ் டைம்லேயும் இருக்கிறதுனால சாமி கும்பிட முடியலை. சரி ஓகே, நாங்கள் எப்போவுமே வருஷம் வருஷம் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம் ரம்ஜானை. எல்லாமும் எம்மதமும் சம்மதம் தான் எங்களுக்கு. ஆனால் இந்த டைம் வந்து அதையும் பண்ண முடியாமல் ஆயிடுச்சு. சரி ஓகே, நேற்று ஈவினிங் எடுத்த ஷார்ட்ஸை அப்லோட் பண்ணிவிடுவோன்றதுக்காக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய வாழ்த்துக்களும் தெரிஞ்சுக்கிறேன். ஈத் முபாரக். சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Okay, bye friends.